ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். நல்ல அருமையான ஒரு நெய் கேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானதும் கூட. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நூற்றி ஐம்பது கிராம் கடல மாவு எடுத்திருக்கேன். அதே அளவு நூற்றி ஐம்பது கிராம் சுகர் எடுத்திருக்கேன். எழுபத்தஞ்சி கிராம் நெய் எடுத்திருக்கேன். இப்போது இந்த கடல மாவை ஜலிச்சுக்கிறேன். இதை நல்லா சலிச்சு எடுத்ததும் இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அது ஹீட் ஆனதும் இப்போ இந்த கடல மாவை அதில் ரோஸ்டட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோவில் வைங்க, ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ரோஸ்டட் பண்ணால் போதும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த கடல மாவு கூட இப்போ நெய் விட்டு கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இதே போல் இருக்கணும். இது கிராம் சுகர் வச்சுருந்தேன். இப்போ அதை பாவு செய்ய போகிறேன். ஸ்டவ்வை லோவில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கம்பி பதம் வர அளவுக்கு இந்த சுகரை பாவு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுகர் பாவு வந்து நீங்கள் கையால் பதம் பார்க்காதீங்க. நீங்கள் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிங்கன்னாக்கா இந்த பாவு சொட்டு லேசாக அப்படி விட்டிங்கன்னா இது அப்படியே நிற்கும். இதுதான் அதோடைய கரெக்டான ஸ்டேஜி. ரொம்பவும் பாவை முருக விட்டுறக்கூடாது, அது ரொம்ப கெட்டியாயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த கடல மாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்ததும் கை விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
நீங்கள் நாஸ்டிக் பேனில் இந்த மாதிரி நெய் கேக்குக்கு ட்ரை பண்ணுங்கள். சும்மா சாதாரண பேனாக இருந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப அடி பிடிக்கும். நாஸ்டிக் பேனில் அவ்வளோக்கா அடி பிடிக்காது. இப்போ அந்த கேக்கு ரெடி ஆனதும் இந்த கப்பில் மாற்றணும். நெய் விட்டு தடவி வச்சுக்கிட்டேன். இந்த நெய் கேக்குக்கு நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நெய் பத்தலை அப்படின்னீங்கன்னா ஒரு டீஸ்பூன் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதே போல் நல்லா கிளறி விடுங்க. நல்லா அது கொதித்து வர்றதெல்லாம் தெரியுது பாருங்கள். இதே போல் அது நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்ததும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இந்த பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாவோடைய கரெக்டான பதம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இதை அப்படியே ஒரு டூ ஹவர்ஸுக்கு அப்படியே நீங்கள் சாம வச்சுடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நெய் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். வாவ், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நல்லா சூப்பரான நெய் கேக், ஸ்பெஷல் நெய் கேக். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பரான நெய் கேக் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.